215 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கொழும்பு 13 கதிரேசன் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேகம் நேற்று காலை 9 மணியளவில் இடம்பெற்றது. 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் முருக பக்தர்கள் கதிர்காம கந்தனை தரிசிப்பதற்காக தொண்டைமானாறு செல்வ சந்நிதி ஆலயத்தில் வேலாயுதமாக வீற்றிருந்த அருள் புரியும் வேலை ஆலய சிவச்சாரியிடம் பெற்று புறப்பட்டு வந்தார்கள். வற்றாப்பளை கண்ணகி அம்மனையும் தரிசித்து அனுராதபுரம், புத்தளம், சிலாபமூடாக கொழும்பை வந்தடைந்தார்கள். தலைநகர் கொழும்பில் புறக்கோட்டை பகுதியில் யாழ் வர்த்தகர்கள் செறிந்து வாழும் செக்கட்டி தெருவில் குழந்தை பிள்ளைக்கு சொந்தமான இடத்தில் ஒரு மேடை அமைத்து வேலவனை அம்மேடையிலே அமர்த்தி அலங்கரித்து பிரார்த்தனைகள் செய்வது வழக்கமாகும். தெய்வத்திரு ஸ்ரீமன் திருமேனியார் குழந்தை பிள்ளை இளமை பருவத்தில் வங்கி சிறப்பராக பணியாற்றிய போது நண்பர்களாக இருந்தவர்களும் நண்பர்களும் யாத்திரை குழுவை பார்த்து பரவசமடைந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் முருகப்பெருமான் திருவுளப்படி அவ்விடத்திலேயே ஆலயம் அமைத்து முருகப்பெருமானின் வேலாயுதத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்துள்ளதாக சான்றுகள் பகர்கின்றன. 1110 வருடம் முதல் முதலாக குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து உறவுகளுக்கும் மிகுந்த அவதான வெற்றிவேல் முருகனுக்கு, கதிர்காமக்கந்தனுக்கு, கதிர்வேலாயுத சுவாமிக்கு. ஆபரணங்களை தாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என பாவிசூழல் பெரும் சாந்தி பெருவிழாவானது இன்னும் சொற்ப வேளையில் சுபமுகூர்த்த சுபவேளையில் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் வேதங்கள் முழங்க மங்கள வாத்தியங்கள் இசை முழங்க இப்பொழுது நாம் கருவறையில் கதிர்காமக்கந்தனுக்கு, கதிர்வேலாயுத சுவாமிக்கு.